Hi students, welcome to Future Vision Study Center. நாம இப்ப பார்க்கக்கூடிய வீடியோ P G T R B Tamil புதிய ஆன்லைன் வகுப்புகள் வந்து ஆரம்பிக்கிறோம். அதை பத்தி ஒரு வீடியோ தான் நாம இப்போ டிஸ்கஸ் பண்ண போறோம். P G T R B இப்போ அடுத்து வரக்கூடிய ஆகஸ்ட்ல வந்து வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. அதுக்காக ஒரு நியூ பேட்சஸ், ஆன்லைன் பேட்சஸ் வந்து இப்போ ஒன்று ஆரம்பிக்கிறோம். நேரடி வகுப்புகள் நம்ம பயிற்சி மையத்துல நடந்துகிட்டு இருக்கு. இப்போ ஆன்லைன் கிளாஸ் வீட்ல இருந்து படிக்கிற மாதிரி ஜூம் கிளாஸ் மூலியமா தினசரி சாயந்தரம் ஏழு மணில இருந்து எட்டு மணி வரைக்கும், அப்புறம் எக்ஸாம் பக்கத்துல வரும்பொழுது பத்து மணி வரைக்கும் ஒரு கிளாஸஸ் வந்து நடத்துறோம். ஸோ ஃபேக்கல்ட்டி லைவாவே உங்களுக்கு வந்து ஜூம்ல உங்களுடைய லெவன் யூனிட்ஸையும் வந்து டீச் பண்ணி கொடுப்பாரு. அதே மாதிரி சைக்காலஜி அதுக்கு வந்து ரெக்கார்டபிள் வீடியோ கிளாஸா கொடுத்துருவோம். ஜிகே அதுக்கு டெஸ்ட் கொஸ்டின் டேட்டா ஆன்சரா கொடுத்துருவோம். தமிழ் தகுதி தேர்வுக்கு ரெக்கார்டபிள் வீடியோ கிளாஸ் அந்த மாதிரி கொடுத்துருவோம். ஸோ இப்போ ஆன்லைன் கிளாஸ்க்கு வந்து இந்த பிஜி தமிழுக்கு ஒரு ஃபீஸ் ஒரு ஐயாயிரம் ரூபாய் ஆஃபர் பண்றோம். யாருக்காக அப்படின்னா யூஜி டெட் தமிழ் தேர்வுல வந்து வெற்றி பெற முடியாத மாணவர்களுக்கு ஒரு ஃபீஸ் ஆஃபர் கொடுத்துருக்கோம். அதாவது லாஸ்ட் ஒன் வீக் முன்னாடியே ஒரு ஆஃபர் பண்ணியிருந்தோம். ஸோ இப்போ ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் சிவி இப்போ கிளம்புறாங்க. ஸோ இந்த டைம்ல வந்து படிக்கிறதுக்காக ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஒரு சப்போர்ட்டிவா இருக்கட்டும்ன்றதுக்காக ஒரு ஆஃபர் பண்றோம். புதுசா பிஜி படிக்கிறவங்களுக்கும் கடந்த ஆண்டு படிச்சவங்களுக்கும் ஏற்கனவே இருந்த ஃபீஸ் தான். கடந்த ஒரு வருடத்துக்கு முன்னாடி நம்ம ஆன்லைன் கிளாஸ் ஆரம்பிக்கும் போது என்ன ஃபீஸ் இருந்துச்சோ அதே ஃபீஸை இப்போ அப்படியே தொடர்ந்து கொண்டு போறோம். புது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, அதாவது யூஜி படிச்சுட்டு ஸ்கோர் பண்ண முடியாத ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் ஒரு ஃபீஸ் ஆஃபர் பண்றோம். ஓகே, ஃபீஸ் டீடைல்ஸ் கடைசியா டிஸ்கிரிப்ஷன்ல போடுறோம், பார்த்துக்கோங்க. ரைட், இப்போ இந்த பிஜிடிஆர்பி ஆன்லைன் கிளாஸ் வந்து இப்போ ஸ்டார்ட் பண்றோம். அதுக்கு முன்னாடி இப்போ நியமன தேர்வு நடந்துச்சு இல்லைங்களா, யூஜி டெட் நியமன தேர்வு. இதுல ஐநூத்தி பன்னெண்டு போஸ்டிங் ஸ்டில் தமிழுக்கு இருக்கு. அதுல நம்ம இன்ஸ்டியூட்ல இருந்து நாற்பத்தி ரெண்டு மாணவர்கள் வந்து வெற்றி பெறாங்க. ஸோ இது வந்து ஒரு பெரிய அமேசிங்கான ரெக்கார்டு. நாற்பத்தி ரெண்டு மாணவர்கள் ஒரே பயிற்சி மையத்துல வந்து வெற்றி பெறது அப்படிங்கிறது ரொம்ப வந்து பெரிய விஷயம். இந்த நாற்பத்தி ரெண்டு பேருடைய எந்த மாணவர்கள் சொல்லி லிஸ்ட் அவுட் வந்து நான் பின்னாடி காட்டுறேன். இதுல நம்ம பயிற்சி மையத்துல நேரடியா வந்து படிச்ச மாணவர்கள், ஆன்லைன் கிளாஸ்ல படிச்ச மாணவர்கள், டெஸ்ட் பேட்ச், ஸ்டடி மெட்டீரியல், நம்முடைய டெஸ்ட் கைடன்ஸை ஃபாலோ பண்ணி படிச்சவங்க எல்லாருமே அதில் அடங்குவாங்க. ஓகே, அப்போ நாற்பத்தி ரெண்டு ஒரு சாதனையாளர்களை உருவாக்குறதுல ஃபியூச்சர் விஷன் ஒரு பெரிய சப்போர்ட் பண்ணியிருக்கு. ஓகே, அதே மாதிரி தான் இப்போ பிஜிடிஆர்பி நம்ம ஃபோக்கஸ் பண்றோம். இதுல நல்ல ரேங்க் ஹோல்டரா நம்ம நிறைய ப்ரொடியூஸ் பண்ணிருக்கோம். ஸோ அது எனக்கு வந்து ரொம்ப ஒரு பெருமையான விஷயம். ஸ்டேட்டோடைய ஃபர்ஸ்ட் மார்க்கே பாத்தீங்கன்னா நூத்தி பதினஞ்சு மார்க் தான் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் மார்க். நம்ம பயிற்சி மையத்துல எடுத்த மார்க் என்ன தெரியுங்களா? நூத்தி பதினாலு மார்க் எடுத்திருக்காங்க. ஸோ இந்த ஸ்டூடெண்ட் வந்து நூத்தி பதினாலு மார்க் எடுத்திருக்காங்க. அப்ப நூத்தி பதினஞ்சு ஃபர்ஸ்ட் மார்க், நூத்தி பதினாலுல ரெண்டு உமன்ஸ் இருக்காங்க. ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா பிசி அவங்க கேட்டகரி, இன்னொருத்தர் எம்பிசி கேட்டகரி. ஓகே, அப்ப நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எம்பிசி கேட்டகரியில நூத்தி பதினாலு மார்க். ரேங்க் வைஸா பாத்தீங்கன்னா மூணாவது. ஓகே, ஃபீமேல் கேட்டகரியில பாத்தீங்கன்னா எம்பிசில இவங்க தான் ஸ்டேட் ஃபர்ஸ்ட், ஓவரால் ரேங்க்ல ஸ்டேட் த்ரீ, மார்க் வைஸா பாத்தீங்கன்னா இவங்க ஸ்டேட் செகண்ட் மார்க். சோ இது வந்து ஒரு பெரிய ரெக்கார்டு. இந்த ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம பயிற்சி மையத்துல படிச்ச ஒரு ஸ்டூடெண்ட், பெரிய ரெக்கார்ட். இந்த கிளாஸஸ் எடுத்த அந்த ஸ்டாஃப் அவங்க தான் இப்ப பிஜிக்கும் கிளாஸ் எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த எக்ஸ்ட்ரானரியா கிளாஸ் இருக்கும். அப்ப ஆன்லைன் கிளாஸ் தானே, ஜூம்ல என்ன பெருசா வந்துட போகுது அப்படின்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. ஸோ இவங்களுடைய ஸ்பீச் தான் நான் அடுத்து அடுத்து உங்களுக்கு இவங்க ஆர்டர் வாங்கினதுக்கு அப்புறம் அந்த எவிடன்ஸ் நான் உங்களுக்கு காட்டுறேன். நம்ம பயிற்சி மையத்துல ஸ்டாஃப் எப்படி ஃபாலோ பண்ணாங்க அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு தெரியும். எப்படி டெஸ்ட் வச்சாங்க, எந்த மாதிரி மெட்டீரியல்ஸ் கொடுத்தாங்க அப்படின்னு பார்க்கலாம். ஓகே, அடுத்தது கம்யூனல் வைஸ்ல இவங்க ஒரு கம்யூனிட்டிக்குள்ள வராங்க, ஸ்டேட் ஃபர்ஸ்ட் மார்க். ஸோ இது ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை. ஒரு உமன் வந்து ஸ்டேட் ஃபர்ஸ்ட் மார்க், செம்ம ரெக்கார்டு இதெல்லாம். ரைட், அடுத்தது பாத்தீங்கன்னா இவங்க பதினஞ்சாவது ரேங்க், அவங்களுடைய ரோல் நம்பர் பிளஸ் மார்க். அடுத்தது இந்த கேட்டகரி ரம்யா தேவின்ற ஸ்டூடெண்ட் ஸ்டேட் பத்தாவது ரேங்க். ஓகே, கம்யூனிட்டி ரேங்க்ல ஸ்டேட் பத்தாவது ரேங்க். ஸோ இதெல்லாம் ஒரு பெரிய டாப் மார்க். நாங்க ஜென்ரல்லையே வந்து ஓவரால் மார்க்ல ரெண்டாவது இடமும், ஜென்ரல் டேர்ம்ல மூணாவது இடமும், இந்த ஒரு கேட்டகரி கம்யூனிட்டில ஸ்டேட் டாப்பரும் கொடுத்துருக்காங்க. ஒரே பொண்ணு மூணு இடத்துல பார்ட்டிசிபேட் பண்ணிருக்காங்க, பெரிய ரெக்கார்ட். ஸோ ஆன்லைன்ல ஜூம் கிளாஸ்ல மிகப்பெரிய ஒரு ரெக்கார்ட். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு ரெக்கார்ட் பண்றதுக்கு இவங்க நிறைய டெடிகேட்டா படிச்சிருக்காங்க. நாங்களும் இந்த மாதிரி கிளாஸ் கொடுத்துருக்கோம். இந்த ஸ்டாஃப்ஸ் தான் மறுபடியும் இப்போ இந்த வருஷத்துக்கு கிளாஸஸ் வந்து ஹேண்டில் பண்றாங்க. ரைட், இந்த ஆன்லைன் கிளாஸஸ் நம்ம எப்படி ஹேண்டில் பண்றோம் அப்படின்னா, நம்ம லெவன் யூனிட்ஸ் இருக்கும். இந்த லெவன் யூனிட்ஸ்ல டாபிக் வைஸா ஒவ்வொரு யூனிட்டுக்கும் டாபிக் வைஸா நாமளே என்ன பண்றோம், ஸ்டடி மெட்டீரியலையும் கொடுத்து கிளாஸ் நடத்துறோம். நடத்துறதுக்கு தேவையான உங்களுக்கு எப்படி சொல்றது மெட்டீரியலோட சேர்த்து எக்ஸ்ட்ரா மூல நூட்களுடைய காப்பீஸும் நாம அந்த குரூப்ல கொடுத்துருவோம். ஒரு வாட்ஸ்அப் குரூப் கொடுத்துருவோம். அந்த வாட்ஸ்அப் குரூப்ல வந்து மூல நூட்களும் கொடுத்துருவோம். அதை பேஸ் பண்ணி தான் அந்த ஸ்டாஃப் எடுப்பாங்க. அதை பேஸ் பண்ணி தான் டெஸ்ட் இருக்கும். உங்க டவுட் எல்லாமே ஜூம் கிளாஸ்ல டெய்லியுமே உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணி கொடுத்துருவாங்க. ரைட்டா, செம்ம சூப்பரா அந்த கிளாஸ் இருக்கும். லெவன் யூனிட்ஸும் அந்த மாதிரி தான் எடுக்க போறோம். அதே மாதிரி சைக்காலஜி எஜுகேஷனல் உங்களுக்கு ரெக்கார்டபிள் வீடியோ கிளாஸஸா வந்துடும். அடுத்தது ஜிகே உங்களுக்கு கொஸ்டின் அண்ட் ஆன்சரா வந்துடும். சைக்காலஜில கொஸ்டின் அண்ட் ஆன்சரா வரும், பிளஸ் மெட்டீரியலும் வரும், மேஜருக்கு மெட்டீரியல் வரும், டெஸ்ட் வரும், ஜூம் கிளாஸ் எல்லாம் வரும். தமிழ் எலிஜிபிலிட்டிக்கும் கிளாஸ் கொடுப்போம், அதுக்கும் உங்களுக்கு டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுவோம். இந்த மாதிரி ஒரு எல்லா லைன் ஒரு லெவல்லையுமே ஒரு சூப்பரான தமிழ் மேஜர் கிளாஸஸ் வந்து நம்ம பயிற்சி மையத்தில் ஹேண்டில் பண்றோம். ஸோ தமிழ்ல ரெக்கார்ட்ஸ் உங்களுக்கு ப்ரூவ் பண்ணிட்டோம். இப்போ அடுத்தது புது பேட்சஸும் ஆரம்பிக்கிறோம். ஏற்கனவே ஒரு பேட்சஸும் போயிட்டு இருக்கு. ஸோ ஜாயின் பண்ண விருப்பம் உள்ள ஸ்டூடெண்ட்ஸ் முதல்ல நம்முடைய சாம்பிள் மெட்டீரியல்ஸ் பாருங்க, டெஸ்ட் கொஸ்டின்ஸ் பாருங்க.
ஓகே, பார்த்துட்டு வெரிஃபை பண்ணிட்டு ஜாயின் பண்ணலாம். அப்படி அதை வெரிஃபை பண்ணணும், மெட்டீரியல் சாம்பிள் அனுப்புங்கன்னா WhatsAppல பிஜி தமிழ் சாம்பிள் மெட்டீரியல் ஒரு மெசேஜ் போடுங்க, நான் உங்களுக்கு அந்த லிங்க்ஸ் அனுப்புறேன். ஓகே, ஒரு சூப்பரான ரிசல்ட்டை நோக்கி நம்ம இன்ஸ்டியூட் பயணிக்குது. அதே மாதிரி இந்த ஆஃபர் அப்படிங்கிறது ஆல்ரெடி லாஸ்ட் ஒன் வீக் முன்னாடியே கொடுத்துருந்தேன். இன்னைக்கு தேதி வந்து தேர்ட்டித், இந்த வீடியோ நாங்கள் போஸ்ட் பண்ணும்பொழுது ஆறாம் தேதி வரைக்கும் இந்த ஃபைவ் தௌசண்ட் ஃபீஸ் ஆஃபர் கொடுக்குறோம். யூஜி டெட் நியமன தேர்வில் வெற்றி பெற முடியாத மாணவர்களுக்கு மட்டும். பிஜிடிஆர்பிக்காக ஏற்கனவே படித்தவராக இருந்தாலும் சரி, புதியவராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு நார்மல் ஃபீஸ் தான். கடந்த ஒரு வருடத்துக்கு முன்னாடி என்ன ஃபீஸ் இருந்துச்சோ அதே தான் தொடர்ந்து பண்றோம். ஸோ இந்த மாதிரி ஒரு அருமையான ஆன்லைன் கிளாஸை நீங்க பயன்படுத்தி வீட்டில இருந்தே நீங்க வெற்றி பெறறதுக்கு எங்களால் முடிஞ்ச எல்லா சப்போர்ட்டையும் பார்ப்போம். இந்த வீடியோடைய கடைசியில இந்த நாற்பத்தி இரண்டு மாணவர்களுடைய விவரங்களையும் அவங்களுடைய ரோல் நம்பரும் எல்லாமே நாங்கள் ஸ்க்ரால் பண்றோம், அதையும் நீங்க பாருங்க. ஏன்னா நம்ம பயிற்சி மையத்தில் எவிடன்ஸோட மட்டும்தான் கொடுப்போம். ஸோ வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு வந்து எங்களுடைய வாழ்த்துக்கள். பிஜிடிஆர்பியில வெற்றி பெற போகும் மாணவர்களுக்கு அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். எந்த டவுட் இருந்தாலும் கால் பண்ணுங்க, நாங்கள் கைட் பண்றோம். Thank you.
Future Vision Study Center.
S K S Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell nine zero four two zero three zero one six three.